அல்லா சோதனைகளை கொண்டு ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவான் நிலைப்படுத்துவான் முன்னேற்றுவான் அவனுடைய அவனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அவனுடைய வாழ்வை நகர்த்துவான் அவன் அதன் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான் நலவு வந்தால் ஹந்தொல் இல்லா சோதனை வந்தாலும் ஹந்தொல் இல்லா அல்லாவை புகழ்வான் அல்லா உதவி தேடுவான் இவன் மின் ஆனால் பாவி இறைவன் சோதனையை கொடுத்தால் அல்லாவை விட்டு விலகுவான் சோதனையை கொடுத்தால் பாவங்களை நோக்கி செல்லுவான் சோதனையை கொடுத்தால் இறைவனை மறந்து விடுவான் அது நலவின் சோதனையாக இருந்தாலும் பாவத்தின் சோதனையாக இருந்தாலும் இந்த குர்ஆனின் எச்சரிக்கை மிக்க இந்த வசனத்தை கேளுங்கள் ஃபலம்மா நசூமாது கிருபிஹி என் நினைவை விட்டு நீங்கள் மறந்து வாழும் போது அலைஹிம் அப்வாப குல்லி ஷை வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படும் என்ன வேண்டுமோ கிடைக்கும் ஹத்தா இதா ஃபரிஹூமா ஊது அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அது சோதனை என்று அறியாத அந்த பாவிகளுக்கு அவர்களின் நஷ்டவாளிகளாக மாற்றி மாற்றிவிடுவான் அல்லாஹின் தூதல்லு அழகிவசல்ல சொன்னார்கள் அடியானுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை இந்த உலகத்திலே விரைவுபடுத்துகிறான் என்றால் அவனுக்கு அல்லாஹ் அப்புல் அலமின் நலவை நாடுகிறான் அல்லாஹ் அவனுக்கு சோதனையை தாமதப்படுத்துகிறான் என்றால் பாவங்களின் காரணமாக நாளை மறுமையில் அவனுக்கு அல்லாஹ் அதை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் நல்லவருக்கு சோதனையை உலகத்திலேயே கொடுத்த அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி விடுவான் பாவையை விடுவான் அல்லது பிடிப்பான் பிடித்தாலும் விட்டாலும் அவன் அழிவது நிச்சயம் அல்லாஹ் அபுல் அலமீன் அப்படிப்பட்ட பாவங்களை விட்ட அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக